தற்போது மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நெல்லை, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் பிற்பகல் 1 மணி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சை, மயிலாடுதுறை உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் பிற்பகல் 1 மணி வரை இடி மின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் பிற்பகல் 1 மணி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 19 மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். இன்று வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் மழையானது பெய்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சில மாவட்டங்களில் மிக கனமழையும் கொட்டி தீர்த்து வருகிறது. இந்நிலையில் பிற்பகல் 1 மணிக்குள் திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், கரூர், தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிக்கிறது. அதே போல குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர் மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களை பொறுத்தவரை தொடர்ந்து கனமழையானது பெய்து வரக்கூடிய ஒரு சூழலில் சாலைகளில் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிகிறது. இன்று குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கக்கூடிய ஒரு சூழலில் டிசம்பர் மாதம் வரை அந்த மழையானது நீடிக்க இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதன் காரணமாக தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் மழையானது பெய்து வருகிறது. சென்னையை பொறுத்தவரை காலை வேளைகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. நகரின் ஒரு சில பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. அதிலும் குறிப்பாக தற்பொழுது பிற்பகல் 1 மணிக்குள் மேற்கண்ட திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர், மதுரை, டெல்டா மாவட்டங்கள், கரூர், தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்துள்ள தகவல் குறிப்பிடத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
லாவண்யா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.